மொடா இப்பயே கட்டுறது.
வணங்குகிறேன் அண்ணா.
மானவர்மா, அரசவையில் இருந்து நேரடியாக என்னை காண ஓடோடி வருவாய் என்று எமக்கு நன்றாக தெரியும்.
அது.
அண்ணா, தங்களை காணாமல் ஒரு நாளும் என்னால் இருக்க முடியாது அண்ணா. எனது குரு, வழிகாட்டி எல்லாமே தாங்கள் தானே
<laughs> எல்லாமே என்ற உனது வார்த்தையில் அர்த்தமும் ஆழமும் எமக்கு நன்றாக புரிகிறது தம்பி. எனது அன்பு தம்பி மானவர்மன் பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு தளபதியாக இருந்தாலும் இந்த அண்ணன் வளையாபதி என்றும் வணங்கி நிற்பவன் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலே எமக்கு பெருமையாக இருக்கிறது தம்பி.
அண்ணா. உங்களுக்கு பெருமையாக இருக்கிறது, ஆனால் எனக்கோ வருத்தமாக இருக்கிறது அண்ணா. நான் இந்நாட்டின் தளபதியாக இருக்கும் பொழுது அண்ணன் இப்படி காவி உடை தரித்து வாழ்வது என்பது நமது அண்ணன் தம்பி பாசத்திற்கே இழுக்காக இருக்கிறது அண்ணா.
மானவர்மா, உமது பாசத்தால் எமது வேஷத்தை கலைக்க நினைக்காதே. நான் இப்படி இருப்பதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. இந்த வளையாபதியின் விளையாட்டுகளுக்கெல்லாம் இந்த வேடமே ஏற்ற வேடம்.
அண்ணா புரிகிறது அண்ணா, புரிகிறது.
புரிந்ததா?
நானோ இந்நாட்டின் தளபதி, நமது தங்கை அல்லியோ இந்நாட்டு இளவரசி கொடிமுல்லையுடைய அன்பு தோழி. அப்படி இருக்க தாங்கள் மட்டும் இப்படி இருந்தால் எப்படி என்றுதான் சற்று வருத்தப்பட்டேன். மற்றபடி உங்களுடைய சுதந்திரத்தில் இந்த மானவர்மன் என்றைக்கும் தலையிட மாட்டேன் அண்ணா.
ஆனால் உனது சொந்த விஷயங்களில் நான் தலையிட்டால் உமக்கு ஒன்று வருத்தம் வந்து விடாதே.
அண்ணா, எனக்கென்று சொந்த விஷயங்களோ ஆசைகளோ எதுவுமே இன்று வரை இல்லை அண்ணா. அண்ணா, என்னை பிரித்து பேசாதீர்கள். தயவு செய்து என்ன விஷயம் என்பதை மட்டும் உடனே சொல்லுங்கள்.
மானவர்மா, சுற்றி வளைத்து நான் பேச விரும்பவில்லை. நேரடியாகவே விஷயத்துக்கு வருகிறேன். தம்பி, நீ இந்த நாட்டின் தளபதியாக மட்டுமே இருப்பதில் எமக்கு விருப்பம் இல்லை.
அப்படி என்றால்
நீ இந்த நாட்டின் மன்னனாக வேண்டும் என்பதே எமது ஆசை.
மன்னனா? நானா? அது எப்படி அண்ணா நடக்கும்?
<laughs> நடக்கும் என்று நினைத்தால் அது நிச்சயம் நடக்கும். கிடைக்கும் என்று நினைத்தால் அது நிச்சயம் கிடைக்கும். தம்பி மானவர்மா, இப்பொழுது நான் சொல்லப் போவதை கவனமாக கேள். பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி மாமல்லருக்கு கொடிமுல்லை என்ற ஒரு அழகான மகள் இருக்கிறாள் அல்லவா?
ஆமண்ணா, பெயருக்கேற்ற முல்லை கொடி, புள்ளி விழாத வெள்ளி நிலவு.
அந்த நிலவு மிதக்கின்ற வானமாக நீ திகழ வேண்டும்.
<laughs>
கொடிமுல்லையை நீ மணந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக எனது தம்பி நீ முடிசூட்டிக் கொள்ள வேண்டும். <laughs>
அண்ணா, அண்ணா, உங்களது கனவு நினைவேற இந்த மானவர்மன் எல்லா முயற்சிகளையும் செய்வேன். கவலை வேண்டாம் அண்ணா. ஆனால் இவ்விஷயத்தில் கொடிமுல்லையுடைய சம்மதம் தான் எனக்கு சற்று அச்சமாகவே இருக்கிறது அண்ணா.
அச்சம் வேண்டாம் மானவர்மா, தைரியமாக காரியத்தில் இறங்கு. இந்த உலகில் அறிவால் சாதிக்க முடியாத பல விஷயங்களை தைரியத்தால் தான் சாதித்திருக்கிறார்.
அண்ணா, சாதிக்க நான் தயார்தான். ஆனால் அதன் மூலம் ஏற்பட போகின்ற சங்கடங்களை நினைத்தால் தான் சற்று தயக்கமாகவே இருக்கிறது அண்ணா.
<laughs> தயக்கமோ மயக்கமோ கவலையோ கொஞ்சமும் வேண்டாம் மானவர்மா, தைரியமாக காரியத்தில் இறங்கு.
சரி.
கொடிமுல்லை தானாக வந்து மடியில் விழும் கனிகள் நீ போராடித்தான் பறித்தாக வேண்டும். வெற்றி உனது. இந்த வளையாபதியின் பரிபூர்ணாசி என்றைக்கும் உனக்கு உண்டு. சென்று வா.
அண்ணா, வருகிறேன் அண்ணா. தங்களுக்கு நம்பிக்கையுரியவனாகவும் தங்களுடைய கடமைகளை ஆற்றுபவனாகவும் எப்போதும் நான் இருப்பேன் அண்ணா. வருகிறேன் அண்ணா.
அண்ணனுக்கேற்ற தம்பி தப்பாமல் பிறந்திருக்கிறார். காவி கட்டிய பாவி, ஆச்சார உடையிலே அபச்சாரம் செய்யும் அநியாயக்காரன் என்றெல்லாம் பொதுமக்கள் எமக்கு சூட்டும் புகழ்மாலைக்கேற்றபடி நாம் நடந்து கொள்ள வேண்டாமா? <laughs> எனது தம்பியை வைத்து எனது எண்ணங்களை நிறைவேற்றி காட்டுகிறேன். இந்த வளையாபதியின் விளையாட்டுக்கள் இனிமேல்தான் ஆரம்பிக்கப் போகிறது.
வேண்டாம் வளையாபதி, விளையாட்டு வினையாகிவிடப் போகிறது. ஜாக்கிரதை.
யார் அது? அமைச்சரா? தாங்கள் எப்பொழுது வந்தீர்?
இப்பொழுதுதான் வந்தேன். அதனால் தான் உங்கள் திட்டங்களை என்னால் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் உங்கள் தம்பி மானவர்மனை தவறான முறையில் வழி நடத்துகிறீர்கள் என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது.
<laughs> உறுதியாக அப்படி எதை உணர்ந்தீர்கள் அமைச்சரே? இறுதியாக எமது பேச்சின் சில வரிகளை மட்டுமே கேட்டுவிட்டு எங்களை எடை போட வேண்டும். நாங்கள் ஒன்றும் பல்லவ சாம்ராஜ்யத்தை அழிக்க சதித்திட்டம் தீட்டவில்லை.
<laughs> பல்லவ நாடா அழிவதா? மாமல்லர் உயிரோடு இருக்கும் வரை உன்னால் மட்டுமல்ல வேறு எவனாலும் பல்லவ நாட்டுக்கு எல்லையை தொட்டு கூட பார்க்க முடியாது. புரிந்ததா வளையாபதி? உம்மை பற்றி அம்மன்னருக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் தெரியுமா?
எதுவும் நடக்காது.
அப்படி ஒன்றும் நாங்கள் ராஜதுரோக குற்றம் ஒன்றும் செய்துவிடப் போவதில்லை. அமைச்சர் அரசாங்க பணிகளை மட்டுமே கவனித்தால் போதும். புரிந்ததா?
எமக்கு புரிகிறது, உனக்குத்தான் புரியாமல் தலைகால் ஆடாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார். என்ன செய்வது? விதி விளையாட ஆரம்பித்து விட்டது. உன் மதி தடுமாறுகிறது. சதி வெளிப்படும் நேரத்தில் எல்லாம் சரியாகிவிடும். நான் வருகிறேன்.
வாரும், சென்று வாரும். இது முடிவல்ல அமைச்சரே, ஆரம்பம்தான். இந்த வளையாபதியின் விளையாட்டுக்கள் இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறது. <laughs>